எப்படிப்பா இருக்கும்?
நான் 1987ல பிறந்தேன்.
நீங்க
அந்த தொட்டில் மின்னும் பின்னும் மின்னும் மின்னும் ஆடிச்சது.
ஆடிச்சு.
இப்போ உள்ள தொட்டில் மேலும் கீழும் மேலும் கீழும் குதிக்கி.
சரி. ஓ, வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கு.
என்ன தொட்டிலு?
என்ன தட்டுலப்பா?
ஸ்பிரிங்கி.
ஸ்ப்ரிங் தட்டலா?
ஆமா, ஸ்பிரிங் தொட்டிலு.
என் குழந்தைகளுக்கு கிஸ் கொடுத்தீரா?
இல்லம்மா, ஸ்பிரிங்.
ஆ, ஸ்ப்ரிங் தட்டலப்பா.
ஆமா, ஸ்பிரிங் தொட்டில பிள்ளைய போட்டுட்டு அம்மகாரி.
சரி சரி அம்மா.
ஆமா, ரேசா தொட்டில பிடிச்சு ஒரு இழுப்பு இழுக்கான்.
சரி.
அது அப்படியே மேலுங்களும் மேலுங்களும் பிரிங்கில குதிக்கி.
ஒரு நேரம் இழுத்து விட்டுட்டு பக்கத்து சண்டை இழுத்துட்டு வந்துருவா.
இல்லம்மா, முதல்ல சாப்பாடு பண்ணிடுவா.
ஒரு சாப்பாடு பண்ணிடுவா.
ரெண்டாவது பிரிங்க இழுத்துட்டு விட்டுட்டு போய் குழம்பு வச்சிருவா.
சரி. குழம்பு வச்சிருவா.
மூணாவது ஒரு நேரம் ஸ்பிரிங்க இழுத்து விட்டுட்டு போய் ஆமா ஒரு சீரியல் நாடகம் முடிச்சுட்டு வந்துருவா.
சரி. முடிஞ்சிரும்.
கொஞ்சம் போறோம், இந்த விளம்பரம் போட்டுட்டு உமக்கு சோறு வச்சு தாரேன்.
சரி. யார் என்ன விளம்பரம் வந்தாதான் சாப்பாடு. சரி,
நாடகத்துக்கு விளம்பரம் வந்தாதான் வீட்டுல வீட்டுக்காரருக்கே சாப்பாடு.
சாப்பாடு.
அந்த பிள்ளை தொட்டில்ல படுக்க பிள்ளை மேலுங்கீழும் மேலுங்கீழும் குதிச்சு குடிச்ச பாலெல்லாம் வாய் வழியே கக்கி புள்ள அந்தால கண்ணு நிலகுத்தி படுத்திருக்கான்.
சரி. குதிச்சு அந்த ஆள படுத்திருக்கோம். என்னது பார்க்க வேலை?
இந்த இசுபிரிங்க பார்க்க வேலை.
நீங்க தானப்பா கேக்கீங்க.
நாங்க கேட்கணும்னா எதுக்கு கேட்கும்? அந்த அம்மா தாய் மாமா வீட்டுல எங்க கௌரவத்துக்கா?
ஆ, ஏன் உங்க கௌரவத்துக்கா
உங்க கௌரவத்தை காப்பாத்துறதுக்கு நாங்க அவ்வளவும் கேட்கோம்.
கேக்கீங்க?
நகைச்சுருள் கேட்காரு, நகைச்சுருள் கேட்காருங்கிய நகையை பூரா நாங்களும் அள்ளி போட்டுக்கிட்டு அலையும் தெருவுல.
சொல்றோம். நீ ஏன் நீங்க அடவை முத்துட்டுல கொண்டு அடவை வச்சிருந்தீல்ல?
அது எங்க கஷ்டத்துக்கா? பொண்டாட்டி பிள்ளைய கஷ்டத்துக்கு தான் நாங்க அடை வைக்கோம்.
ஓ, அடவை இங்க வேலைக்கு போகணுமில்ல ஐயா.
ஓ, அது வேற இருக்கா?
கல்யாணம் முடிச்சா போதாது, குழந்தை குட்டி இருந்தாலும் போதாது, நீங்களும் உழைக்கணும்.
ஓ, இது வேற இருக்கா?
உழைச்சாதான் குடும்பம் முன்னேறிக்கிட்டு வரும்.
நாமளும் அதான் ஆண் வாரிசு இல்லாத வீட்டுல பொண்ணு கட்டியிருக்கேன், உட்கார்ந்து சாப்பிடலாம்னு.
தொலைச்சிக்கிடுங்க. இல்ல தூங்கிட்டே
இருந்தாலும் எங்க அத்தை பாட்டுக்கு போன்னு விரட்டி விட்டுட்டு.
விரட்டிட்டாங்களா?
ஆமா, அதனால என் பாதகத்தி ஒரு 10 நிமிஷம் இருந்து இந்த பிள்ளைய தூங்க வச்சானே தாலாட்டு பாடி.
சரி சரி. அந்த காலத்துல தாராட்டு பாடி இருக்காங்க.
ஆமா, மேல தெருவுல தாலாட்டு பாடுனா கீழே தெருவுல இருக்க பிள்ளை தன்னால தூங்குமா.
கீழத்தெருக்கு கேக்குன்னு சொல்லுவாங்க. இப்ப யாரு தாராட்டு பாடுறா? தோ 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 தோங்க தெருவுல நாய் பூரா வீட்டு முன்னாடி நிக்கி.
என் வீட்டுக்காரெல்லாம் தோ தோம்பா, நான் அப்பதான் வருவேன், தோ தோ இந்த பாருல இந்த பாருல அப்படிம்பாரு.
பிள்ளை உங்களை சாக்கு கூட முடியாதுல்ல, அதான் சாக்கு போக்க பிள்ளைய வச்சு உங்களை கூப்பிடுதா.
ஆமா, அந்த காலத்து பெண்கள் தாலாட்டுனாங்க.
சரி.
ஏம்மா, பெண்களுக்கு மொத்தத்துல 3 விஷயம் தெரியணும்.
என்னதுப்பா?
முதல்ல குலவை போட தெரியணும், ரெண்டாவது கோலம் போட தெரியணும், மூணாவது தாலாட்டு பாட தெரியணும்.
சரி. ஓ, கொலவை போட தெரியணும், கோலம் போட தெரியணும், தாலாட்டு பாடணும்.
இந்த 3 இப்ப இருக்க பெண்களுக்கு தெரியாது.
நீங்க மூணு சொன்னீங்க, ஆனா எங்களுக்கு மூணு தெரியாது.
இனிமே தான் கத்துக்கிடணும்.
கத்துக்கிடணும்.
ஆமா, குலவை போட சொன்னா செல்லுல வச்சு விடுதான்.
வயசு மதனம் வருது. ஓ, செல்லுல வச்சு விடுதா?
ஆமா, கோலம் போட சொன்னா அதுக்கு அச்சு இருக்குங்க.
அச்சு இருக்குங்க.
ஆமா, தாலாட்டு பாட சொன்னாலும் அப்படித்தான் டிவி ஆன் பண்ணி விட்டுருதான். அல்ல இல்ல பிள்ளை கையில செல்ல கொடுத்துருதான்.
செல்ல கொடுத்துருந்தா தூங்குறாரு.
பிள்ளை அந்த ஆள தூங்குதான். செல்லு வைக்காம இப்ப எந்த பிள்ளையும் தூங்காது.
ஓ, செல்லு தானே கேக்கு.
பிள்ளைக்கு லஞ்சமே செல்லு தான்.
இந்த செல்லு வந்தது நல்லதுக்கு வந்திருக்கு, கெட்டதுக்கு வந்திருக்கு.
ஏல அந்த கடைக்கு போயிட்டு வாங்க, கொஞ்ச நேரம் டச் செல்ல தாங்க, பட்டன் செல்ல கொடுத்தோம்னா மோரில் ஒட்டி எரிஞ்சிருவான்.
செல்லு தெரியாம அப்படி கேட்பாங்க. அதுபோல் இந்த மகனான மாயாண்டி சுடலையை அந்த ஓதி வள்ளி வயலையில மரகதத்தட்டில் கட்டி, மரகதத்தட்டில் கட்டி மைந்தனை தான் கிடத்தி தங்க தொட்டில்.
சரி.
பிள்ளைக்கு தத்திர தூக்கம்.
ஆமா. யாருக்கு?
இந்த மகான உயிர்காட்டு சுடலைக்கு.
ஆமா, கைலாசத்துல பிள்ளைக்கு நல்ல தூக்கம்.
சமத்து பிள்ளையா தூங்குறாரு.
அசந்து தூங்குதாரு.
தூங்கக்கூடிய நேரத்தில் பார்த்தால் பார்வதி ஆண்டவா, ஏ பகவானே,
என்ன நினைக்கா? நம்ம புள்ள மாயாண்டி சொடல
பிள்ளை சமத்து பிள்ளையா தூங்குறாரு.
நல்லா அசந்து தூங்குதான் புள்ள. படுத்த உடனே தூங்கிட்டான்.
என் பிள்ளைக்கு தங்க தொட்டில பாத்தீங்களா? அவன் பிள்ளைக்கு தத்திர தூக்கம்.
அவர் நல்லா தூங்குறாரு.
அப்படியே ஏ பகவானை, நம்மள ஆதிவள்ளி கையில இருந்து சோவி பரத்தி
நம்ம ரெண்டு பேரும் சொக்கட்டம் ஆடி ரொம்ப நாள் ஆயிட்டு.
ரொம்ப நாள் ஆயிடுச்சா?
யோ அத்தான், யோ அத்தான் பகவானே, யோ வாருமையா நம்ம ரெண்டும் சொக்கட்டம் விளையாடுவோம் அப்படின்னு பார்வதி பகவான் அழைக்கா.
சுவாமி, சுவாமி, அப்படியே பகவானை அழைக்கிற போது சரி என்று சம்மதித்து,
ஏன்னா அப்பதான் கொஞ்சம் ஓய்வு எடுக்க முடியும்.
ஓ பெத்த தாய் கொஞ்சம் ஓய்வெடுக்க முடியும்.
ஏன்னா கை குழந்தை வச்சிருக்கவங்கள பாரு, பிள்ளை எப்ப தூங்குதோ
என்னப்ப? சரி, அப்பதான் தாய் கொஞ்சம் தூங்க முடியும்.
அம்மா அப்பதான் தூங்க முடியும். பிள்ளை முழிச்சிருந்தா தூங்க விடுமா?
அப்பா அப்படி கிடையாது,
ஆனா நை நைன்னு நச்சரிச்சுக்கிட்டே இருப்பான் பிள்ளை.
இருக்கும். ஆனா அப்பா அப்படி கிடையாது.
ஆமா, தகப்பன் அப்படி கிடையாது.
அறைய போடுவாரு, குப்பரை படுத்துக்கிடுவாரு.
என்ன செய்ய, அவரு உடம்பு வலி உனக்கு எங்க தெரிய போகுது?
எல்லாம் நாங்க தாயா கஷ்டப்படுதோம்.
அவரு உடம்பு வலி உனக்கு எங்க தெரிய போகுது?
ஓ, எனக்கு தெரியாதுல்ல.
இந்த அசதியை போக்குறதுக்கு தான் அது.
உடம்பு வலின்னு ஏன்ட்ட சொல்ல வேண்டியதானே?
என்ன?
குப்பரை படுத்து 4 மீதி முதுகுல மிதிச்சு விடுவோம்ல.
ஓ, இது வேற இருக்கா?
வேற குறுக்கோழி மட்டும்தான் கேட்கும். குறுக்கு வலி கேட்கும்.
அப்படியா? நீ ஒரே மிதியா கழுத்துல மிதிச்சிடக்கூடாதுல்ல? நீ இருந்த நாள் போதும்னு.
அதோபோல் பார்த்தால் பார்வதா தேவியானவள் ஆதிவள்ளி கையில இருந்து சோவி பரத்தி
சொக்கட்டை ஆடிக்கொண்டிருக்காங்க பகவானும் பார்வதியும்.
அவர்கள் அப்படி அங்கே இருக்க இந்த மகான மாயாண்டி சுடலை
மாயாண்டி சொடல, உயிக்காட்டு சொடல, கைலாசத்துல தங்க தொட்டில நல்ல தூக்கம்.
சமத்து பிள்ளையா தூங்குறாரு.
அவரு தூங்கினாலும்
அவர் தூங்கினாரோ என் தில்லையில இருக்கிற என் தாயான பேச்சு அம்மா
இந்த சொடல நல்லா தூங்குவாரு.
எந்த சுடல?
இந்த சொடல எங்க அம்மா இருக்க மாதிரி பேச்சம்மா, இவ உசுப்பியாத்திக்கிட்டே இருப்பா மகனை.
சரி, ஓ பேச்சம்மா பேத்த பிறந்தவல்ல.
கைலாசத்துல அதே மாதிரிதான்.
சரி, என்னப்ப?
ஏன்னா மாயாண்டி சொடலைக்கு பெற்றது பார்வதி, பேணி வளர்ப்பது எங்க அம்மா பேச்சம்மா.
சரி, பேணி வளர்ப்பது யாரம்மா?
பேச்சு பேச்சு தில்லைவன பேச்சு.
பேச்சம்மா. பேச்சம்மா.
ஏன்னா அவருக்கு மட்டும் ரெண்டு அம்மா.
ஏ ரெண்டு அம்மா. அப்பா ஒரு அப்பா,
ஒரு அப்பா ரெண்டு அம்மா அவருக்கு. இப்ப மாயாண்டி சொடலைக்கு
ஒரு அப்பா ரெண்டு அம்மா.
பெற்றது பார்வதி, பேணி வளர்க்கிறது பேச்சம்மா.
பேச்சம்மா. உங்களுக்கு சரி, அதாவது எத்தனை அப்பா இருக்கனா?
ஒரு குடும்பத்துல ரெண்டு அம்மா இருக்கலாம்.
சரி, ரெண்டு அப்பா இருக்க கூடாது.
எனக்கு மட்டும் ரெண்டு அப்பா.
அவ உங்க அம்மாக்கு எத்தனை தான்பா?
ஏ சண்டாளி, என் குடும்பத்தை இழுக்கலாம் உனக்கு தூக்கமே வராதோ?
தூக்கம் வராதுல்ல.
ஆமா, ஒண்ணு பெத்தப்பா, இன்னொன்னு சித்தப்பா.
சரி, ஓ சித்தப்பா.
நான் சித்தப்பா பார்த்து அப்பா அப்பா அம்மே, அதான் எனக்கு ரெண்டு அப்பா.
ஓ அப்படி ஓ ரெண்டு அப்பா.
நீ உடனே எங்க அம்மா இழுங்க.
ஓ இழுக்க கூடாதா? சரி சரி.
அதனால மாயாண்டி சுடலையை
சமத்து பிள்ளையா தூங்கக்கூடிய நேரத்தில்
பேச்சம்மா வந்து மகனை அழைப்பதுக்கு நிக்கா.
கைலாச வாசலில் வந்து நிற்கிறார்.
சாமாதி சாம சதிசாம வேலையில அம்மா வாரா.
எப்படி வந்து நிற்கிறார் தெரியுமா?
அவரு நல்லா தூங்குவாரு. இந்த பேச்சம்மா உசுப்பி ஆத்திக்கிட்டே இருப்பா உயிக்காட்டு சுடலைய.
தூங்குவாரு. பக்கத்துல இருக்கல்ல, எப்படி வந்து நிற்கிறா தெரியுமா?
எப்படி எப்படி வந்து நிற்கிறார்?
அப்படியே கைலாச வாசலிலே வந்து அப்படியே பிரம்மபுரத்தில் பிறந்த பிள்ளை எந்த ஆய பேச்சு அம்மா, யாரு யாரு யாரு?
பேச்சியம்மா, பேச்சியம்மா,
அம்மையான பேச்சி அம்மா, கைலாச வாசலிலே இந்த மலைக்கு பல்லா சடையா காடு தலைமுறையா பல்ல கோரவாயா பேச்சு நெட்ட பேசி வர பேச்சி அம்மா, காட்டு பேச்சி அம்மா, இடுகாட்டு பேச்சி அம்மா, ஆர கோபத்தோடு அலறிக்கொண்டு நிற்கிறாளே, கொலையிட்டு வராளே, கொலையிட்டு வராளே, கொலைக்காக பிறந்தவளே. அப்ப நல்ல ஜடையழகி ஆங்கார சொர்வகாரி எந்தாயே பேச்சியம்மா கோழி வெட்டு கோல்டு வேப்பங்கூட ஒரு கையிலை சூள ஒரு கையிலை உடுக்கை வந்து ஒரு கையிலை சாட்டை வந்து ஒரு கையிலை வாளி ஒரு கையிலை பம்பை வந்து ஒரு கையிலை கப்பறையா ஒரு கையிலை கப்பறையா ஒரு கையிலை எந்தாயே
பேச்சியம்மா.
ஏ இந்த ஆயான அம்மையான பேச்சி அம்மாள் பிரம்மபீடத்தில் பிறந்தாளே.
பேச்சியம்மா
ஏதாய பேச்சி அம்மா எப்படி வந்து நிற்கிறாள்?
பேச்சியம்மா
கட்ட பேச்சு ரெட்ட பேச்சு காட்டுவன பேச்சி அம்மாள், ஏ சுடுகாட்டு பேச்சி அம்மா, ஏ இடுகாட்டு பேச்சி அம்மா.
ஏ பேச்சு, அதுலதான் எழுதியிருக்கா பேச்சு.
எப்படி எப்படி வந்து நிக்கா கைலாச வாசலில் மகனை அழைப்பதற்கு?
எப்படி நிற்கிறா?
வீர பல்லு, வீரு சட, அப்பு சட,
வெறு சடை, ஆங்கார சர்வம், கோரப்பல்லு கோரவாயி,
கோர பல்லு, கோர வாயு, கோர முடி அழகி.
கோர முடி அழகி.
யாரு நிக்கா? யாரு நிக்கா?
ஏன் தாயான பேச்சி அம்மாள்.
எங்க அம்மா பேச்சம்மா வந்து நிக்கா. வீர பல்லு விரு சடையோட வந்து நிக்கா.
அம்மாளுக்கு வேப்பங்குள ஒரு கையில, திரிசூல ஒரு கையில.
ஆங்கார சொருவத்துல வந்து நிக்கா.
அப்படியே
பேச்சம்மா மக மாயாண்டி சுடலை அழைப்பதற்கு சாமாதி சாமத்துல வந்து கைலாச வாசலில குட்டி பந்தத்தை கையில வச்சிருக்கா.
சரி வாசலிலே வந்து நிற்கிற. ஏ குட்டி வந்த எதுக்கு?
மையான கரைக்கு பிள்ளைய அழைச்சிட்டு போனா.
சரி ஓ, அம்மாளுக்கு வந்து குட்டி பந்தம்.
தீ வெளிச்சத்துக்கு. மகனான மாயாண்டி உயிர்காட்டு சொடலைக்கு
அவருக்கு வந்து ஆன பந்தம்.
மகன் அம்மாவுக்கு வந்து குட்டி பந்தம்.
சரி.
மகனுக்கு வந்து ஆன பந்தம்.
ஓ, ஆன பந்தம். அப்படியா? உண்டு உண்டு உண்டு. பொந்தண்டடி உண்டா? அப்படியே இந்த மகனான மாயாண்டி சுடலை சமத்து பிள்ளையா தூங்குறாரு.
சரி.
அப்படி இருக்கிற போது அதற்கு அடுத்தபடியாக நமது வில்லிசையை பாராட்டிக் கொண்டு
சரி செல்ல பிள்ளையார் குலத்தை சார்ந்த L.T பார்வதி மாரியம்மாள் குழுவினர் வில்லிசையை பாராட்டி கொண்டு
சன்மானமளித்த செல்வ சீமான் பூமான் புண்ணியவான் யாரையா?
யார் யாரு பரிசளித்த அன்பு சீமான்?
யார் யாரப்ப?
பரிசளித்த செல்வ சீமான் பூமானந்த புண்ணியவான் யார் யார் என்றால் கடைய.
யார் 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 ஐயா?